இங்க பல பேர் நினைப்பாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சாதி சான்றிதழ் கொடுத்தா அதுல சாதி என்ன சாதின்னு கேட்கிறாங்க, அதுதாங்க சாதியை வளர்க்குங்கிறான். நமக்கே பல பேருக்கு புரிதல் இல்லை. சாதி சான்றிதழ் என்ன சாதின்னு இருக்கு, அதுதான் சிக்கலா இருக்கு, அதை கிழிச்சு போட்டா சாதி ஒளிஞ்சு போய் நினைக்கிறான். அப்ப சாதி சான்றிதழ் தேவையில்லைங்கிறான். சமூக நீதி சமூக நீதி என்று தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தொடர்ந்து பேசுகிறார். அது என்ன சமூக நீதி? ஒரு அப்பா இருக்கார், அவருக்கு மூணு குழந்தை. ஒரு பையன் வளர்ந்த பன்னிரெண்டு வயசு பையன், இன்னொரு பையன் வளர்ந்த எட்டு வயசு பையன், இன்னொரு பையன் இப்பதான் பிறந்த ரெண்டு வயசு பையன். மூணு பேரையும் கூட்டிட்டு அந்த மணிமாறன் கோவில் திருவிழாவுக்கு போறார். தான் கும்பிடுகிற தன்னுடைய காளியை மாரியை தன் பிள்ளைகளுக்கு காமிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கு. கூட்டி கொண்டு போகிற போது கூட்டம் அதிகம். அண்ணன் என்ன பண்ணுவாரு, வளர்ந்த பையனை, பன்னெண்டு வயசு பையன் தோடு வளர்ந்துருப்பான்ல, ஏ தோளோட தோல் நின்றான் பாரு, கையை புடிச்சுக்க, எங்கேயும் ஓடிடாத. இந்த ரெண்டாவது பையனை கொஞ்சம் இடுப்பு வளர்ந்துருப்பான், அவனை தூக்கி இடுப்பு வச்சிருப்பாரு. தம்பி சாமி சில தெரியுதா பாரு பாரு. மூணாவது பையன் என்ன செய்வார், தூக்கி தூக்கி தோல்ல வைப்பார்ல, தூக்கி தோல்ல வச்சுவார்ல. இப்ப இந்த வளர்ந்த பையன் அண்ணன் கேட்கிறான், அப்பா நான் உன் வயிற்றுல தான் பிறந்தேன், நான் உன் பையன் தானே, என்னையும் தூக்கி தோல்ல வைன்னு சொன்னான்னா, ஏண்டா பன்னெண்டு வயசாயிடுச்சு, நம்ம ஊர்ல சொல்றாங்க கழுத வயசாயிடுச்சு, நீனு மாற தோளுக்கு போகணும், உன் தம்பி இப்ப தாண்டா பிறந்தான், சின்ன பையன், அவனை தூக்கி தோல்ல வச்சுட்டு நல்லா சொல்லுவார்ல. இது அப்பாவுடைய நீதி. தான் கடவுளை பார்க்கிற போது வளர்ந்த பையனை என்னை விட்டு வெளியே போய் விடாதே, என் கையை பிடித்துக் கொண்டு பக்கத்திலேயே இரு. வளர்கிற பையனை தூக்கி இடுப்பில் வைத்து இதோ உன் சாமியை பாருன்னு சொல்றார். போது பிறந்த பையனை தூக்கி தோளில் வைக்கிறார். இது அப்பாவின் நீதி. இது போல் அரசாங்கத்துக்கு ஒரு நீதி வேண்டும். ஆண்டாண்டு காலமாய், ஒரு ஐநூறு ஆண்டு காலமாய் படித்து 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 நான் தான் உயர்சாதிங்கிற திமிரோடு இருக்கிற அரிய வகை ஏழைகள், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த அரிய வகை ஏழைகளை ஐயா நீனா ஓடி போகாத, கையை பிடிச்சிட்டு ஓப்பன் கோட்டாலே வா, கையை பிடிச்சிட்டே நில்லுங்கிறான். கொஞ்சமா வளர்ந்து ஊருக்குள்ள இப்பதான் பிரசிடண்ட் ஆயிருக்கோம், சட்டமன்ற உறுப்பினரா இருக்கோம், கொஞ்சம் அதிகாரம் எங்களுக்கு வந்திருக்கு வந்திருக்கு. அந்த பேக்வேர்டு மக்களை தூக்கி இடுப்புல வச்சுட்டு வீழ்ந்து வீழ்ந்து கிடந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தூக்கி தோல்ல வைக்கிறதுல அது நீதி, அரசாங்க நீதி, அதுதான் சமூக நீதி.